மாளிகாவத்தையில மீண்டும் முஸ்லிம் பாதாள உலக குழுவை உருவாக்குறதுக்காக கஞ்சிப்பானி இம்ரான் முயற்சிக்கிறாரா?
කංජිපානි ඉම්රාන්ට ඕන කොළඹ මුස්ලිම් පාතාලේ තර කරගන්න. නැතුව මේ කංජිපානි ඉම්රාන් මේකෙන් බලාපොරොත්තු වෙන වෙන මොකුත් නෙමෙයි. මුස්ලිම් පාතාලේ ගෝඩ් ෆාදර් වෙන්න.
கஞ்சிப்பானி இம்ரான் இலங்கையிலிருந்து இந்தியா மூலமாக பிரான்சுக்கு செல்வதற்கு முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2 பேர் உதவி செஞ்சாங்களா? யார் அவர்கள்? எதற்காக அது? அது தொடர்பாக டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். பாதாள உலக குழு உறுப்பினர் என்று அடையாளப்படுத்துகின்ற கஞ்சிப்பானி இம்ரான் இலங்கையிலிருந்து மன்னார் வழியாக இந்தியா சென்று பிரான்சுக்கு சென்றிருக்கிறார். அங்கே அவர் ரெஃப்யூஜியாக இருக்கிறார் என்ற தகவல்கள் பகிரங்கமாக பேசப்பட்டன. ஆனால் அவர் இந்த நாட்டை விட்டு தப்பிக்கின்ற பொழுதுகளில் அவ்வளவு பெரிதாக இந்த விடயம் கண்டுகொள்ளப்படவும் இல்லை, பேசப்படவும் இல்லை. ஆனால் கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி கிளப் வசந்த கொல்லப்பட்ட பின்னர் அந்த தோட்டாக்களிலே KPI என்ற எழுத்துக்கள் எழுதப்பட்டிருந்த காரணத்தினால் கஞ்சிப்பானி இம்ரானினுடைய பெயர் மீண்டும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில்தான் கஞ்சிப்பானி இம்ரான் மீண்டும் இலங்கைக்குள்ளே, குறிப்பாக மாளிகாவத்த பகுதியிலே முஸ்லிம் பாதாள உலக குழுவை மீண்டும் பலமிக்கதாக மாற்றவும் அவர்களினுடைய ஒரு காட்ஃபாதராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள முயற்சிப்பதாக சில தகவல்கள் வெளியாகி இருந்தன. இந்த விவகாரங்கள் குறித்து தேடிக்கொண்டிருக்கின்ற பொழுதுதான் நெத்தெஃப்எம் பலுங்கல என்ற நிகழ்ச்சியிலே ஒரு குரல் பதிவை கேட்கக்கூடியதாக இருந்தது. என்னடா மீண்டும் முஸ்லிம் பாதாள உலக குழுவா, இல்லைன்னா முஸ்லிம் அண்டர் வேர்ல்டா, நீ யார் அதை பேசுறதுக்கு அப்படிங்கிற நிறைய கொஸ்டின் உங்களுக்குள்ள வரலாம். இது என்னுடைய கருத்துக்கள் கிடையாது. நெத்தெஃப்எம் பலுங்கல நிகழ்ச்சியில சொல்லப்பட்ட சில விஷயங்களுக்கான பதில்களாகவும் இது இருக்கலாம். அந்த ஆடியோவை நம்ம முழுசா கேட்கறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு விஷயத்தை கட்டாயம் புரிந்து கொண்டே ஆக வேண்டும். இந்த நாட்டில் எந்த விதமான குற்றங்கள் நடந்தாலும் அது கொலையாக இருக்கலாம், கொள்ளையாக இருக்கலாம், கற்பழிப்பாக இருக்கலாம், யார் அதனை செய்தாலும் அவர்கள் குற்றவாளிகள். அவர்கள் இந்த மதத்தை சேர்ந்தவர்கள், இந்த சித்தாந்தங்களை பின்பற்றுகின்றவர்கள், இந்த இனத்தை சேர்ந்தவர்கள் என்று அடையாளப்படுத்துவது எந்த வகையிலேயுமே பொருத்தமாக இருக்காது. அவர்கள் சட்டத்தின் முன் குற்றவாளிகள் என்றுதான் அடையாளப்படுத்தப்படுவார்கள். ஆனால் அந்த குற்றவாளிகளுக்கு மேலால் அவர்களினுடைய பெயரை வைத்து அவர்கள் பின்பற்றுகின்ற மதத்தை வைத்து செய்யக்கூடிய அரசியல் காலாகலமாக இந்த நாட்டுக்குள்ளே நடந்து வருகிறது என்பதை சரியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அந்த ஆடியோவிலே அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை கொஞ்சம் கேட்டுவிட்டு வருவோம்.
දැනට ආරංචි මාර්ගවල සඳහන් වෙන විදිහට කංජිපානි ඉම්රාන් ඉන්නේ විදේශගතව. ඒ කියන්නේ ෆ්‍රාන්සේ ඉන්නේ. ඒතර මේ කංජිපානි ඉම්රාන් ෆ්‍රාන්සේට ගෙන්න ගත්තේ කවුද? ෆ්‍රාන්සේට ගෙන්න ගන්න කංජිපානි ඉම්රාන්ට තියෙන සුදුසුකම් මොකක්ද? කවුද හිතවත් ෆ්‍රාන්සේ ඉන්නේ කංජිපානි ඉම්රාන්? මේවා තමයි අපි හොයන්න ඕන.
කලින් ඉඳලා මේක කංජිපානි ඉම්රාන් ඩුබායි වලට ගියා, ඉන්දියාවට ගියා, දැන් ෆ්‍රාන්ස් වලට ගිහලා ඉන්නවා. ෆ්‍රාන්සේ රිෆියුජි ඉල්ලන්නේ කොහොමද කංජිපානි ඉම්රාන්? ඒ වගේ දේවල් වලට පිළිතුරු සොයන්න ඕන. ඒතර අනිවාර්යෙන් මේකේ පාතාල ක්‍රියාකාරකම් කරන කංජිපානි ඉම්රාන් පිටුපස මහා බලගතු දේශපාලන හස්ත දෙකක් තියෙනවා කියලා මේක නරසක් නෙමෙයි. මේක ඇත්තටම මේක යටි අරමුණ තමයි. මම මේ කලකොලහ ඇති කරන්න කියන දෙයක් නෙමෙයි. කංජිපානි ඉම්රාන්ට ඕන කොළඹ මුස්ලිම් පාතාලේ තර කරගන්න. නැතුව මේ කංජිපානි ඉම්රාන් මේකෙන් බලාපොරොත්තු වෙන වෙන මොකුත් නෙමෙයි. මුස්ලිම් පාතාලේ ගෝඩ්ෆාදර් වෙන්න. මුළු කොළඹම නැවත මුස්ලිම් පාතාලේ අතර ගන්න තමයි කංජිපානිගේ උවමනාව තියෙන්නේ. මේ උවමනාවට උදව් කරන මුස්ලිම් දේශපාලනඥයෝ දෙන්නෙක් කංජිපානි ඍජුවම උදව් කරනවා. ඒතර ෆ්‍රාන්ස් දක්වා යන ගමනේදී කංජිපානි ඉම්රාන්ට ෆ්‍රාන්සයේ ඉන්න කෙනා ඇරෙන්න දේශපාලන පසුබිමේ ඉන්න ප්‍රබල චරිතයක් කංජිපානිට උදව් කරනවා. ඇයි මේ ගැන කතා කරන්නේ? අදටත් මේ සිද්ධියේ සත්‍ය තොරතුරු මාධ්‍ය හරහා ඉදිරිපත් කරන්නේ නැහැ. සත්‍ය තොරතුරු කවුරුත් කියන්නේ නැහැ. මේ කියන්න බයයි.
இந்த ஆடியோ ரொம்ப பெரிய ஒரு ஆடியோ, சின்ன தேவையான பதிவு மட்டும் உங்களுக்காக தந்திருக்கிறேன். கஞ்சிப்பானி இம்ரான் இங்கிருந்து பிரான்சுக்கு தப்பி போயிருக்கிறாரு. பிரான்ஸ்ல ரெஃப்யூஜி கேட்கறதுக்கு அவர் யாரு? அவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அவர் இந்த நாட்டுக்குள்ள பல குற்ற செயல்களுடன் தொடர்பு பட்டவர். அவர் இந்த நாட்டிலே மீண்டும் மாளிகாவத்த பகுதியிலே பாதாள உலக குழுவினுடைய உறுப்பினர்களை உருவாக்கி அவர்களினுடைய கொட்ஃபாதராக மீண்டும் ஒரு முஸ்லிம் அண்டர்வேர்ல்டை உருவாக்குறதுக்காக தான் அவர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். அதற்காக வேண்டி இந்த நாட்டிலே இருக்கின்ற இரண்டு பிரதான பிரபலமான இரண்டு முஸ்லிம் அரசியல்வாதிகள் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். எனவே இது தொடர்பிலும் போலீசார் சரியான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் அந்த நிகழ்ச்சியில அந்த குரல் பதிவில் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலையில ஒருவேளை அந்த கஞ்சிப்பானி இம்ரானுக்கு உதவி செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் கொழும்புக்குள்ள, அதுவும் பிரபலமான இரண்டு முஸ்லிம் அரசியல்வாதிகள் யார் என்பதை தேடி அறிய வேண்டியது நிச்சயம் போலீசாரினுடைய கடமையாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த கொழும்புக்குள்ளே கொழும்பு மக்களுக்காக அரசியல் செய்யக்கூடிய முஸ்லிம் அரசியல்வாதிகள் முஜிபுர் ரஹ்மான், மரிக்கார் போன்றவர்கள் இருக்கின்றார்கள், அசாத் சாலி போன்றவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. கஞ்சிப்பானி இம்ரான் போன்ற அண்டர்வேர்ல்டு உறுப்பினர்கள் இல்லைனா போதைப் பொருள் கடத்தல் மன்னர்கள், போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு இந்த நாட்டிலுடைய குறிப்பாக கொழும்பிலே இருக்கக்கூடிய முஸ்லிம் அரசியல்வாதிகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று அவர்கள் சொல்ல வேண்டும். என்னடா அவன் அவனுக்கு வந்ததை பேசிட்டு போயிட்டான், நெத்தெஃபெம் தானே, அவன் அப்படிதான் பேசுவான் அப்படின்னு நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன்னா ஒரு குற்ற செயலுடன் ஒரு சமூகத்தையே தொடர்பு படுத்தி பேசுகின்ற பொழுது அதற்கு பதில் கொடுக்க வேண்டிய கடமை சமூகத்தை பாதுகாக்கிறோம் என்று சொல்கின்ற அரசியல்வாதிகளுக்கு நிச்சயமாக இருக்கிறது. அவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, சில காலங்களுக்கு முன்னர் கொழும்பினுடைய பல பகுதிகளில், குறிப்பாக மரதான, மாளிகாவத்த, அலுத்கடை போன்ற பகுதிகளில் பிரபல வியாபாரிகளிடம் கப்பம் கோருகின்ற சம்பவங்கள் பகிரங்கமாக நிறைய இடங்கள்ல பகிரப்பட்டிருந்தன. குருந்துவத்த போலீஸ்ல அதுக்கான ஒரு லிஸ்டே இருக்கும், யார் யார்கிட்ட கப்பம் கோரியிருந்தாங்க, யார் யார் எவ்வளவு கொடுத்திருந்தாங்க. அந்த கப்பம் கோருகின்ற சம்பவங்கள் இப்பொழுது 100க்கு 99% குறைந்துதான் இருக்கின்றன. எனவே மீண்டும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு திட்டமாக பாதாள உலகக்குழு உறுப்பினர்களை உருவாக்கி செயற்படுத்த முயற்சிக்கின்றார்களா என்ற கோணத்திலும் இந்த தகவலை பார்க்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஏனென்றால் ஒருவரினுடைய கொலைக்கு பின்னால் KPI என்ற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த எழுத்துக்களை வைத்து இது கஞ்சிப்பாணி இம்ரான் தான் என்ற ஒரு நாடகமோ அல்லது உண்மையோ இங்கே வெளிக்கொணரப்படுகிறது. அவ்வாறு வெளிக்கொணரப்படுகின்ற பொழுது அதிலே பாதுகாப்பாக இருக்க வேண்டியவர்களினுடைய பட்டியல் குறித்தும் நிச்சயமாக பேச வேண்டும். ஏனென்றால் மாக்கந்துரை மதுஷ், கஞ்சிப்பாணி இம்ரான் போன்றவர்கள் துபாயிலே நடத்திய ஒரு பாட்டியில வச்சுதான் இந்த மாக்கந்துரை மதுஷ் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு அவர் போலீசாரினுடைய துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்திருந்தார். எனவே அந்த பட்டியல் அத்தோடு நின்று விடவில்லை. மாக்கந்துரை மதுஷுடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்ட எத்தனையோ நபர்கள், குறிப்பாக போலீஸ் துறையிலே உயர் உயர் பதவிகளே இருக்கின்ற ஒரு சிலர் இருப்பதாகவும், இந்த நாட்டினுடைய இன்னும் சில அரசியல்வாதிகள் யாப்பா அபேவர்தன என்று வருகின்ற சில அரசியல்வாதிகளினுடைய பெயர்கள் இருப்பதாகவும் பகிரங்கமாக பேசப்படுகிறது. எனவே கஞ்சிப்பாணி இம்ரானாக இருக்கலாம் அல்லது பாதாள உலக குழுவினுடைய உறுப்பினர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சட்டத்தை மீறி அவர்களுக்கு இவ்வாறு செய்வதற்கான அதிகாரம் நிச்சயமாக அரசியல் உதவி இல்லாமல் கிடைப்பதற்கு எந்த விதமான வாய்ப்புகளுமே இல்லை. இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, கிளப் வசந்த கொல்லப்பட்ட விவகாரம் தொடர்பான கேள்விகள் மிகப்பெரிய அளவிலே இப்பொழுது எழுந்திருக்கின்றன. பொதுவாக இந்த நாட்டுக்குள்ள ஒரு கிரைம் ஸ்டோரி நடக்குமாக இருந்தால், ஒரு கிரைம் நடக்குமாக இருந்தால், நடந்த அந்த இடத்தை அந்த பகுதிக்கு சொந்தமான அல்லது அந்த அதிகார எல்லைக்குள் வருகின்ற போலீஸ் நிலைய அதிகாரிகள் அந்த சம்பவ இடத்தை முழுவதுமாக மறைத்து விடுவார்கள். அந்த மஞ்சள் பட்டி அதற்காக வேண்டி கட்டியிருப்பார்கள். அதனை தாண்டி யாருக்கும் உள்ளே செல்ல முடியாது, அதற்கான அதிகாரம் எங்கேயும் இல்லை. பொதுவாக ஊடகவியலாளர்களுக்கு கூட அதற்குள்ளே செல்வதற்கான அனுமதி என்பது சில இடங்களில் மட்டும்தான் வழங்கப்படுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த கிளப் வசந்த கொல்லப்பட்ட இடத்துக்குள்ளே அந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் நடைபெறுவதற்கு முன்னரே அந்த சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் அத்தனையுமே வெளியிலே வந்திருந்தன. எத்தனை புல்லட்கள் சுடப்பட்டிருக்கின்றன, யார் யாருக்கு எந்த இடத்திலே சுடப்பட்டிருக்கிறது, யார் யாருக்கு எங்கே காயங்கள் இருக்கின்றன என்ற விவகாரங்கள் எல்லாம் உடனடியாக வெளியிலே வந்துவிட்டன. இரண்டாவது விடயம்தான் அந்த டட்டூ ஷொப்பினுடைய உரிமையாளர் என்று சொல்லக்கூடிய மஞ்சுளவினுடைய ஒரு வீடியோ காணொலி நேற்றைய தினம் வைரலாக இருந்தது.
ඒ ඇකවුන්ට් එකට දාලා ඒ කඩේ ගත්තනේ. ඊට පස්සේ ඒ අතරේදී පැටි කතා කරලා තමුන්ට මොනවද කිව්වේ?
මගෙන් ඇහුවා ඊට පස්සේ මගේ ෂොප් එකට, ෂොප් එකේ අපේ ෂොප් එකේ ඕපන් එකට කවුද ඇහුවා ඊට පස්සේ. ඊට පස්සේ මං කිව්වා මේ සුජීව මිස්ටර් මං කියන්න ඉන්නේ සුජීව.
இதுவரைக்கும் எந்த ஒரு கிரைம் சம்பவத்தோட சம்பந்தப்பட்டவங்களினுடைய வாக்குமூலங்களும் இப்படி பகிரங்கமாக ஊடகங்களுக்கு கிடைத்ததே கிடையாது. அப்படி ஊடகங்களுக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் போலீசாரினுடைய உதவி நிச்சயமாக இருக்க வேண்டும். இன்றைய நாடாளுமன்றத்திலும் அது மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது. ஒருவரினுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்துவிட்டு அதே வாக்குமூலத்தை வைத்துக்கொண்டு ஊடகவியலாளர்களை அழைத்து அந்த வீடியோ காட்சியை வெளியிலே விடுவது என்பது எத்தனை ஆபத்தானது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சட்டத்திலே இருக்கின்ற ஒரு சிறிய ஓட்டையை பயன்படுத்தி கூட இந்த நாட்டிலே கிரைமோடு சம்பந்தப்பட்ட எத்தனையோ பேர் வெளியிலே வந்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஒரு வீடியோ பதிவு கூட இந்த கிரைம் தொடர்பான விசாரணைகள், இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை திசை திருப்புவதற்கான ஒரு உந்துதலாக அது மாறிவிடலாம் என்று அநேகமான சட்டத்தரணிகள் இப்பொழுது கூறி வருகின்றார்கள். எப்படி பார்த்தாலும் இந்த சம்பவம் நடந்து ஒரு சில மணித்தியாலங்களுக்குள்ளே அவர்கள் வந்த காரை பிடித்து விட்டார்கள். ஒரு சில மணித்தியாலங்களுக்குள்ளேயே அவர்கள் அந்த காரிலே இருந்து மாறிய வேனையும் பிடித்து விட்டார்கள். ஒரு சில மணித்தியாலங்களுக்குள்ளேயே அந்த வேனில் இருந்து ஒரு காரிலே தான் அவர்கள் மீண்டும் தப்பித்து விட்டார்கள் என்று சொல்லிவிட்டார்கள். எனவே இதனை நாங்கள் சரியாக பார்த்தால் கிளப் வசந்தவினுடைய கொலை நடைபெறுகிறது. அது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியிலே வருகின்றன. கிட்டத்தட்ட 7 பேர் கைது செய்யப்படுகின்றார்கள். அதிலே அந்த டட்டூ ஷாப்பினுடைய உரிமையாளரினுடைய குரல் பதிவு மட்டும் இல்லைன்னா அவருடைய வாக்குமூலம் மட்டும் வெளியிலே வருகிறது. அவருக்கு மறக்கின்ற சில இடங்கள் தொடர்பாக அதே அந்த விசாரணையிலே இருக்கின்ற ஒரு உயர் போலீஸ் அதிகாரி அவருக்கு ஞாபகப்படுத்துகின்ற காணொளிகள் எல்லாம் அந்த வீடியோக்குள்ளே இருக்கின்றன. இவைகளை திட்டமிட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர்கள் செய்கிறார்களா அல்லது திட்டமிட்டு ஒரு குழுவிடம் இது வழங்கப்பட்டிருக்கிறதா என்பதை நிச்சயம் அடுத்தடுத்த விசாரணைகளின் பொழுது காலம்தான் பதில் சொல்லும். எனவே அந்த குற்றவாளிகளை பிடிப்பதென்பது எத்தனை நாட்கள் செல்கிறது என்பதற்குள்ளேயே மிகப்பெரிய கேள்விகளும் சந்தேகங்களும் அதற்குள்ளே எழுந்திருக்கின்றன. எப்படி பார்த்தாலும் சிம்பிளா சொன்னா ப்ரோ, கிட்டத்தில் ஒரு எலெக்ஷன் வருது, ரொம்ப கவனமா இருக்கு.
இஸ்ரேல் நாட்டில் வேலைவாய்ப்புகளுக்கு பதிவு செய்தல் உள்ளிட்ட பல வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் நானே ஆரம்பம் வெல்வோம் ஸ்ரீலங்கா ஸ்மார்ட் சூரன்களோடு மக்கள் நடமாடும் சேவை இம்முறை கிளிநொச்சிக்கு ஜூலை 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் கிளிநொச்சி மத்திய மகா வித்தியாலய விளையாட்டரங்கில் நடைபெறும். ஜூலை 12ஆம் தேதி பிரபல கலைஞர்கள் பலர் பங்கு பெற்றும் இசை கச்சேரி. நுழைவு இலவசம். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் உங்களை அன்போடு அழைக்கின்றது.